திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இறுதி வாக்காளர் பட்டியலினை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி பூங்கொடி வெளியிட்டார். இறுதி வாக்காளர் பட்டியலின்படி பழனி சட்டமன்ற தொகுதியில் 2,76,121 வாக்காளர்களும், ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் 2,40,841 வாக்காளர்களும், ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 2,96,355 வாக்காளர்களும், நிலக்கோட்டை தனித்தொகுதி சட்டமன்ற தொகுதியில் 2,50,473 வாக்காளர்களும், நத்தம் சட்டமன்ற தொகுதியில் 2,92,507 வாக்காளர்களும், திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் 2,85,109 வாக்காளர்களும், வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் 2,74,158 வாக்காளர்களும், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் 2124 வாக்குச்சாவடிகளும், 9,29,706 ஆண் வாக்காளர்களும், 9,85,625 பெண் வாக்காளர்களும், 233 இதரர்கள் என மொத்தம் 19,15,564 வாக்காளர்கள் உள்ளனர். வாக்காளர்கள் தங்களின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றதை சரிபார்த்து கொள்ளும் பொருட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையங்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்களில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தெரிவித்துள்ளார். சிறுமலை ஊராட்சியில் 36 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம், சிறுமலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 75 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய 3 கூடுதல் வகுப்பறை கட்டடம் என மொத்தம் 1,11,00,000 மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். மேலும் 4 சுய உதவிக் குழுவிற்கு 3 லட்சம் மதிப்பீட்டிலான சமுதாய முதலீட்டு நிதியும் அமைச்சர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலமாக ஊராட்சி மன்ற அலுவலகம், சாலை மேம்பாட்டு பணிகள் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், இத்திட்டத்திற்காக ரூபாய் 13,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். 100 நாள் வேலை திட்டத்தின் வேலை நாட்கள் மற்றும் ஊதியத்தை அதிகப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் மண்டவாடி, அம்பலிக்கை மற்றும் ஓடைப்பட்டி ஆகிய ஊராட்சிகளில் 6,59,00,000 மதிப்பீட்டிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து 7 கோடி மதிப்பீட்டிலான சாலை மேம்பாட்டு பணிகளையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுவதாகவும், அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை 17 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் கடந்த 44 மாதங்களில் 2500 நியாய விலைக் கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக முழு நேரம் மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பனிகாலத்தில் மக்கள் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்ளலாம் என சின்னாளப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய யோகா மற்றும் இயற்கை மருத்துவ அலுவலர் அம்சலட்சுமி தெரிவிக்கையில்.
பனிக்காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், பொதுவாகவே நமக்கு பனிக்காலம் குளிர்காலம் வந்துருச்சு அப்படின்னா காய்ச்சல், சளி, இருமல், தும்மல், மூக்கோட்டம் இந்த மாதிரியான சுவாச தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான சுவாச பிரச்சனைகள் வரும் பொழுது நம்ம இயற்கை மருத்துவத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து முடிந்த வரைக்கும் நம்ம தவிர்க்கிறது நல்லது. பால், டீ, காஃபி இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுத்துட்டு இருப்போம். காலையில முதல் உணவாக அதை எடுத்துட்டு இருப்பாங்க. அதற்கு பதிலாக நம்ம பால் சேர்க்காம ஒரு சுக்குமல்லி காஃபியோ அல்லது ஒரு சூப் வகைகளோ இல்லை கடுங்காஃபின்னு சொல்லக்கூடிய நம்ம பால் சேர்க்காத ஒரு காஃபியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அல்லது மூலிகை டீ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு வந்து இந்த சுவாச பிரச்சனைகளை நம்ம இந்த உணவு மூலியமாவே தவிர்த்திட முடியும்.